புத்திசாலியான சேவல். சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் நரி ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த நரி மிகவும் தந்திரமான நரி. தன் உணவுக்காக மற்ற விலங்குகளிடம் அன்பாக பேசி பழகி பின்னர் சமயம் கிடைக்கும் போது அந்த விலங்குகளை வேட்டையாடி உண்பது அது வழக்கமாக வைத்திருந்தது. இதை புரிந்து கொண்ட எல்லா விலங்குகளும் நரி வருவதை கண்டவுடனே அங்கிருந்து ஓடிவிடும். இதனால் பல நாட்களாக நரிக்கு உணவு கிடைக்காமல் இருந்தது. இதை புரிந்து கொண்ட நரி
இனியும் நாம் இந்த காட்டில் இருந்தால் நமக்கு எந்த ஒரு உணவும் கிடைக்காது.
அப்படின்னு மனதில் எண்ணிக்கொண்ட நரி அங்கிருந்து புறப்பட்டு வேறொரு காட்டிற்கு சென்றது. நரி செல்லும் வழியில் ஒரு மரத்தின் மீது ஒரு கொழு கொழுவென்று ஒரு சேவல் இருப்பதை பார்த்தது. நரிக்கு ஒரே ஆசை, இந்த சேவலை எப்படியாவது நாம் உண்ண வேண்டும். இதற்கான ஒரு திட்டத்தை தீட்டியது.
எப்படியாவது அதனுடன் முதலில் நாம் நட்பு கொள்ள வேண்டும். பிறகு சமயம் கிடைக்கும் நேரத்தில் அதை நாம் பிடித்து உண்ண வேண்டும்.
அப்படின்னு மனசுக்குள் எண்ணிக்கொண்ட நரி சேவல் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றது.
ஏ சேவல் நண்பா, எப்படி இருக்கிற? நான் இந்த காட்டில் உள்ள எல்லா கோழிகளுக்கும் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன நல்ல செய்தியா? அது என்ன செய்தி? சொல்லு நண்பா அந்த நல்ல செய்தியை.
வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. கடவுள் என்னிடம் பேசினார். அவர் கூறினார், இந்த காட்டில் எல்லா விலங்குகளும் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் வாழ வேண்டும். ஒருவரை ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும். சண்டை போடக்கூடாது அப்படின்னு கூறினார்.
நரியின் தந்திரத்தை சேவல் புரிந்து கொண்டது. நரி
பேராசை பிடித்தவன் அவன் என்னை சாப்பிடுவதற்காகவே இந்த பொய்யை என்னிடம் கூறுகிறான். ஆமாம் நரி நண்பனே, நீ ரொம்ப நல்ல விஷயத்தை தான் நீ கூறியிருக்கிறாய். அதற்கு அப்பொழுது நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் நண்பா, நீ கூறு.
என் அன்பு சேவல் நண்பா, நீ இப்பொழுது ஒன்றும் செய்ய வேண்டாம். நீ மரத்திலிருந்து கீழே இறங்கி வா. நாம் நல்ல நண்பர்களாக முதலில் இருப்போம்.
அப்படின்னு நரி சொன்னதுமே சேவல் மனதில் எண்ணிக்கொண்டது, அடே க
கள்ள நரி, என்னை சாப்பிடுவதற்காக தானே நீ இங்க வந்திருக்கிற. உன்னை நான் இப்ப என்ன செய்ய போறேன் பாரு அப்படின்னு மனதில் கேள்வி கொண்ட சேவல், சரி நரி நண்பா, நீ முதலில் என் மூத்த சகோதரனுடன் பேசி நன்றாக நட்பு கொள். அவன் அங்கே வந்து கொண்டிருக்கிறான்.
உடனே நரி ஆச்சரியத்துடன் கேட்டது.
உன்னுடைய நண்பன் யார் நண்பா? அதை முதலில் கூறு.
அதுவா நரி நண்பா, அந்த வேட்டை நாய் தான் என்னுடைய நண்பன். அவன் என்னை பார்ப்பதற்காக அங்கே வந்து கொண்டிருக்கிறான். அதை நான் இங்கிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். நீ கொஞ்ச நேரம் காத்திரு நண்பா, நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரே நண்பர்களாக இருக்கலாம்.
நரி நடுங்க தொடங்கியது.
ஐயோ, நான் இந்த சேவலை என்னை சாப்பிடுவேனோ இல்லையோ, ஆனால் ஓநாய் என்னை சாப்பிட்டு விடுமே.
அப்படின்னு மனதில் எண்ணிக்கொண்ட நரி அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது. இல்லை சேவல் நண்பா, எனக்கு சிறிது வேலை இருக்கிறது, நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நரி அங்கிருந்து ஓடியது.
அதன் பிறகு சேவல் மரத்திலிருந்து இறங்கி தன் வீட்டிற்கு சந்தோஷமாக சென்றது.
நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, தந்திரமா பேசி நம்ம ஏமாத்த நினைக்கிறவங்க கிட்ட நம்ம தைரியமாவும் புத்திசாலித்தனமாவும் நடந்துக்கணும். இந்த கதையை இவ்வளவு நேரம் கேட்டதற்கு நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத மாதிரி இனி கதைகள் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.